நம்ம சாரு வந்து சூப்பர் ஸ்டாரு இவர் தான், விஜய் தான், தளபதி. நம்ம தளபதி தான் நான் ஓட்டு போடுவேன். டிஎம்கேல ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டேன் மு.க. ஸ்டாலினுக்கு. எங்கள் அண்ணன் தான் வந்து ஃபேமஸ்ஸு. அவருக்காண்டி சப்போர்ட் பண்ணுவேன், அதிகமாக சப்போர்ட் பண்ணுவேன்.
வேற என்ன சார் காரணம் இருக்கு?
காரணம் இல்லை சார், அவர் வந்து ஃபேனு சார். அவர் தளபதி விஜய் ஃபேன் அவர். நமது என்ன சொல்கிறோன்னா, கரூர் மாவட்டத்தில் அந்த 40 பேர் இறந்ததுக்கு இவர் சம்மதம் கிடையாது. ஆனால் வந்து அவர் வந்து எனக்கு முக்கியம். என் தலை தான். அவர் வருவார், திரும்பி வருவார். எங்கள் அண்ணன் வருவார், விஜய் அண்ணன் வருவார், அவ்வளோதான்.
எனக்கு ஓட்டு கிடையாது. ஓட்டு இருந்தால் விஜய்க்கு தான், டிவிக்கே தான். நாங்கள் அது சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் ஒன்று.
என்ன காரணம்?
அவர் வந்தால் நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கை. அதான், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க மட்டும் தானா உங்க வீட்டுல எல்லாருமே வா?
எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, எங்கள் மாமா எல்லாருமே டிவிக்கே தான். எங்கள் அப்பா அதிமுக, அவங்க அதை மாற மாட்டாங்க. ஆனால் எங்கள் அக்கா நாங்கள் எல்லாமே டிவிக்கே தான்.
எல்லாருமே விஜய்க்கு தான் போடுவாங்க.
என்ன காரணம் சார்?
புதிய மாற்றம் ஒன்று வேணும் கண்டிப்பாக. ஊழல் இல்லாத ஆட்சி வேணும். அது கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவாங்க. ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா சம்பளங்க. அதை விட்டுட்டு வர வர செய்ய மாட்டாரா என்ன? மக்களுக்கு கண்டிப்பாக செய்வார், நம்பிக்கையாக செய்வார்.
விஜய் போகும் பிரதர்.
என்ன காரணம் பிரதர்?
காரணம்னா விஜய் ஃபுல்லாக ரசிகர் எல்லாருமே, அதனால விஜய் தான் போவோம் கண்டிப்பாக.
விஜய்க்கு ஓட்டு போடுறோம்னா எது காரணம்னா என்ன சொல்லுவீங்க?
ஆனால் வந்தாப்பா நல்லா மக்களுக்கு நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் விஜய்.
விஜய்க்கு ஓட்டு போடலாம்.
என்ன காரணம்?
இப்போ உள்ளவங்களாம் ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. அவர் வந்தா கொஞ்சம் செய்வார்னு நம்பிக்கை இருக்கு. அதான்.
வேற எதுவும் காரணம் இருக்கா விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு?
வேற எதுவும் இல்லை, முன்னால இருந்து பிடிக்கும். அவர் இப்போ வர்றதுனால இப்போ அவருக்கே பண்ணலாம்னு இருக்கோம்.
நன்றி brother.
விஜய்க்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும்.
என்ன காரணம் சார்?
கொஞ்சம் இளைஞர்கள் ஓட்டு போட்டால் இளைஞர்கள் தான் ஜெயிக்கணும். இனிமேல் இளைஞர் காலம் தானே.
கண்டிப்பாக விஜய்க்கு தான் போவோம்.
என்ன காரணம் சார்?
புதுசாக ஏதாவது எதிர்பார்க்குறோம்ல, எதிர்பார்க்குறோம் நல்லா இருக்கும்னு. ஓகே.
விஜய்க்கு தான்.
என்ன காரணம் பிரதர்?
என்ன காரணம்? யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
வந்தா எதுவும் செய்வார் நம்புறீங்களா?
நம்புறோம்.
எதுக்கு சிஸ்டர் விஜய் சொல்றீங்க?
ஜஸ்ட் ஒரு சான்ஸ் தான், வேற ஒன்றும்
வேற எதுவும் காரணம் இருக்கா? மக்களுக்காக செஞ்சிருக்காரு.
வேற அப்படிலாம் ஒன்றும், நான் அவங்களோட ஃபேன் கூட கிடையாது. ஜஸ்ட் ஒரு சான்ஸ், அவங்க என்ன பண்றாங்க மக்களுக்காக, அவ்வளவுதான்.
நிறைய பேர் வந்து விஜயத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
என்ன காரணம் சார் அவங்களுக்கு ஓட்டு போடுறது காரணமா இருக்கும்?
ஏன்னா ரசிகர்கள் அதிகமாக இருக்கு அவங்களுக்கு. சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வரலாம் ஒரு சான்ஸ் இருக்கு. அதான்.
ஓட்டு போட்டேன்னா இளைய தளபதிக்கு தான் போடுவேன். நானும் கிடையாது, முக்கால்வாசி இளைஞர்கள் எல்லாமே இப்போ வந்து தளபதி பக்கம் தான். நான் இப்போன்னு இல்லை, ஒரு 18-20 வருஷமாவே அவர் ஃபேன் தான். படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே அவர் ஃபேன் தான். நான் ஓட்டு போகிறது அது அப்புறப்பட்ட விஷயம். நான் சின்ன வயசுலேருந்து அவர் ஃபேனாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாட்டி தளபதி நின்றாருன்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். நான் கண்டிப்பாக அவருக்கு தான் எங்கள் ஓட்டு எல்லாம். நான் ஒரு 20 பேர் 30 பேருக்கு ரெஃபர் பண்ணி கண்டிப்பாக என் சார்பாக நான் போட சொல்லுவேன். ஏன்னா தளபதி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன். நான் அவர் வந்தாருன்னா இந்த வாட்டி கண்டிப்பா எல்லாமே மாறுங்கிற ஒரு நம்பிக்கை. கண்டிப்பா பார்க்கலாம் இன்ஷால்லா. நான்.
சீமானை பார்த்துட்டா, முகத்தை பார்த்துட்டா, தம்பி முகத்தை பார்த்துட்டா எல்லாமே சரணாகுவாங்க. ஆனால் அது வந்து நிலைக்கணும். அந்த அந்த பார்வையும் அந்த பேச்சை கேட்ட காதுலையும் அது ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஓட்டு போடுற வரைக்கும். நான் சொல்ல புரியுதா இல்லையா? எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் என் நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன். அவங்க அத்தனை பேர் காதுலையும் சீமானுடைய அந்த சத்தம் வந்து ரீங்காரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஓட்டை போட்டு விடுற வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க அவனுடைய ஆட்டத்தை.
அவர் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்னங்க, ஆட்சி செலுத்த தெரியாத ஒரு அவலமா இருக்கு. என்ன கேட்டாக்கா சாராயம் வித்து தான் ஆட்சி செலுத்தணுங்கிறது என்ன? எந்த சமுதாயத்தில் இருக்குது? எந்த நாட்டில் இருக்கு? ஒரு தொழில்துறையை உருவாக்கலாம், தொழில்துறை மக்களுக்கு எந்த வகையில் வந்து வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்படலாம். இந்த விஷயமெல்லாம் இருக்கையில் சாராயம் வித்து தான் ஆட்சி செய்யணும், பிராந்தியை வித்து தான் ஆட்சி செய்யணுங்கிறது எந்த எந்த முறையில எந்த இதுலையும் அடிப்படையிலையும் அது வந்து ஒத்து வராது தம்பி. ஏன்னு கேட்டால் இளைஞர்கள் தான் எனர்ஜி. நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு இளைஞர் தான் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம அழிச்சிட்டா எப்படி நாடு முன்னேறும்? எந்த வகையில் நாடு முன்னேறும்? அது வந்து அந்த முறை சரிதானா? அது யாரா, நான் டிஎம்கே கட்சிக்காரன் தான், யாரா இருக்கட்டும், தப்பு தப்பு தான் சொல்ல. ஒழுங்கா முறையா இந்த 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 மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்து மதுவை அப்புறப்படுத்திட்டு நாட்டு மக்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றி அவங்க ஆட்சி நடத்தக்கூடியவங்களா இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நான் வரவேற்கிறேன். நான் யாரா இருந்தாலும், நான் எது நான் யாரு நமக்கு நன்மை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறத கண்டு உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்க வாக்கு செலுத்தணும். இளைஞர்களை நான் கேட்டுக்கிறேன்.
சீமான் தான்.
என்ன காரணம்?
அவரோட கொள்கையும் கோட்பாடும் தான். எல்லாரும் இந்தியாவை எப்படி சீக்கிரம் தின்னு அழிக்கலாம்னு பாக்குறாங்க. அவர் எப்படி தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதனாலதான்.
இப்போ மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அவரை பத்தி, சீமானை பத்தி?
சீமான் தான் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சீமான் பேச்சும் சீமானோட கொள்கையும் கோட்பாடும் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவரோட கல்வி முறை, மது ஒழிக்கிறது எல்லாமே பிடிச்சிருக்கு. இப்ப வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு எல்லாரும் இறந்து போனாங்க. ஆனா இப்ப வந்து சீமான் வந்து ஆட்சி வச்சு அதுவே திரும்பி மக்கள் கல்லு தான் குடிக்கணும் அப்படின்னு இயற்கை முறையில போனா இது நடந்திருக்குமா? அதனாலதான். அதனால சீமான் தான் வருவார்.
நன்றி பிரதர்.
சீமான் ஐயா வந்து மக்களுக்கு போராடிட்டு இருக்காரு. 30 செகண்ட் அவர் தான் பொழுது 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 அவர் தான் போராடிட்டு இருக்காரு. அப்போ போராடும் போது அவர் மக்களுக்காக கஷ்டப்படுறாரு. நான் ஓட்டு இந்த வருஷம் அவர் தான் போட்டேன்.
அவருக்கு எல்லா கட்சிகளும் வந்து பணம் கொடுத்து பிரியாணி சரக்கு கொடுத்து கூட்டம் கூட்டுன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் அப்படி அப்படி கூட்டுறது கிடையாது.
இவரும் அப்படிதான் கூட்டுறாரா?
உழைக்கணும். உழைக்கிறவனை நம்ம நினைச்சு பார்க்கறது சீமான் ஒரே ஆள் தான். உழைக்கிற வர்க்கத்தை நினைச்சு பார்க்கறது சீமான் ஒரு ஆள் தான். பாக்கி யாருமே கிடையாது.
என்னுடைய விருப்பம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் தான்.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 14 ஆண்டுகள்ல அவர் பேசாத விஷயமே கிடையாது. இந்த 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 மண்ணில் நடக்கிற பிரச்சனைகள் அனைத்துக்கும் அனைத்துக்கும் அவர் தான் பேசுறாரு. ரெண்டாவது, ஆளுமை மிக்க சிறந்த பேச்சாளராகவும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் அண்ணன் சீமான் தான் இருக்கிறாரு. அவர் பேசினால் மட்டும்தான் இந்த தமிழினத்துல சீமான் பேச்சை கேட்கறதுக்கு மட்டும்தான் இந்த மக்கள் தானா கூடுவாங்க. வேற அதிமுகவோ திமுகவோ மற்ற பிற கட்சிகளோ பேசினா அவங்க வந்து ஒருபோதும் அங்கே கூட்டம் கூட போறதில்ல. சீமான் பேசினால் மட்டும்தான் அங்கே கூட்டம் கூடும். ஏன்னா அவருடைய பேச்சு தான் மிக உணர்வு மிக்க பேச்சாகவும் வீரியமிக்க பேச்சாகவும் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த சிறந்த பேச்சாகவும் இருக்கும்.
சீமான் தானே நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இளைஞர்களோட கவனத்தை இருக்கிற மாதிரி பேசுறாரு. அவருக்கு இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் தான் பேசுறாரு. அதனால நான் சீமான் அண்ணா தான் சொல்லுவேன்.
அவரால் தான் ப்ரோ இந்த நிறைய விஷயங்கள் பசங்களுக்கு தெரியுது. சீமான் அண்ணனால நிறைய விஷயங்கள் வந்து பசங்களுக்கு தெரியுது. இதுதான் இப்படின்ட்டு நமக்கு தெரியுது. இன்ன வரையுமே அரசியல் பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அவர் வந்ததுலேருந்து இப்போ வந்து நிறைய விஷயங்களுக்கு தெரியுது. இப்போ அவர் பரவாயில்ல, அவர் வந்தால் அவர் ஓட்டு போடணும் அப்படின்னா நான்லாம் அவருக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் தான் வருவார், வரணும், ஒரு ஒரு ஆள் வரணும்.
அவரை கண்டு எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்கிறா அப்படி அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே செய்யறது இல்லையே. ஒரு பாலம் கட்டுறாங்க, அதை கமிஷன் அடிச்சுட்டு போதான் பார்க்குறாங்க. அது வந்து ஒழுங்கா யாரும் பார்க்கறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்தால் நல்லா இருக்கணும்.
பொறுத்தளவுக்கு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தான் என்னைக்கும் பெஸ்ட்டு.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா அவர் பேசுகிற, அவர் வச்சிருக்க கொள்கைகள், அவர் என்ன, அவர் வந்தால் என்ன பண்ணுவேன், எப்படி நடத்துவேன், எப்படி அரசாங்கத்தை இப்போ இருக்கிற அரசாங்கத்தை எந்த விதத்தில் கொண்டு போவேன் அப்படின்னு நிறைய பேசுகிறாரு. அது எல்லாமே நடைமுறைக்கு வந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவர் மக்களுக்கு எதை எதை இலவசமாக கொடுப்பேன், அதான் இலவசமாக கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த காலத்தில் இலவசமாக அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னு சொல்லிட்டு மக்களோட வரி பணத்தை எல்லாம் இது பண்ணுறாங்க. எல்லாம் விலைவாசி எல்லாம் உயர்த்தி வச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, முற்றிலுமா அவர் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் எடுத்துட்டா ஒயின் ஷாப்பெல்லாம் அவர் எடுத்துருவேன், டாஸ்மாக் கடையை எத்தனையும் எடுத்துட்டு மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்காத கல்லு கடையை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்தளவுக்கு அதை சொல்றாரு. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு என்னை பொறுத்தளவுக்கு வரவேற்கத்தக்க ஒரு இதா இருக்கு. நல்ல ஒரு கருத்தா தெரியுது.
இன்னொன்னு என்னன்னா, கட்சிகள் எல்லா கட்சிகளும் வந்து கூட்டத்துக்கு வந்து காசு கொடுத்தா கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சீமானுக்கு நல்ல கூட்டம் கூடுது.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அவரும் பணம் கொடுத்து தான் கூட்டுறாரா இல்ல?
இல்லண்ணே, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பணம் கொடுத்து எதுவுமே கூட்டல. மக்களும் ஓட்டு கேட்க போறதுக்கா இருக்கட்டும், ஓட்டு போடுறதுக்கா இருக்கட்டும், கட்சி கூட்டத்துக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பணம் கொடுக்குறாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன், வந்து வீடு வீடெல்லாம் வந்து காசு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. தெரியாம வந்து காசு கொடுத்தெல்லாம் போயிருக்காங்க. ஆனா சீமானை பொறுத்த அளவுக்கு இதுவரையும் அப்படி எதுவும் காசு கொடுத்ததா தெரியல. அப்படி எல்லாமே போனாங்கன்னா இவங்களா இவங்க செலவு பண்ணி இவங்களோட சொந்த முயற்சினால தான் போறாங்களே தவிர மற்றபடியெல்லாம் அவங்கள எதுவும் பண்ணலாண்ணே. கொடுக்குற அளவுக்குலாம் கொடுத்த மாதிரியும் தெரியல, கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இல்லைண்ணே.
சீமான் வந்து நெருப்பு மாறின தரமா பேசுவாங்க. அவன் பேசுறதை கேட்டால் எங்கெல்லாம் புல்ல அரிச்சு போடும். அவங்க பேசுகிற பார்த்தா பசங்க எல்லாருமே ஃபயர் ஆகிடணும். இங்க பாருங்க, இவங்க கூட சீமா ஃபேன் தான். இங்க சுத்தி நிக்கிறவங்க எல்லாருமே சீமா ஃபேன் தான். முறையா பேசுவாங்க எல்லாருமே. அவர் பேச்சை கேட்டு தான் நாங்களாம் ஃபுல்லா எல்லாம் தயாராகி வந்துகிட்டு இருக்கோம். கபடியில போய் என்னாலும் சீமான பேரை எடுத்தாலே அவ்வளவுதான். தரமா பேசுவாங்க எங்க பசங்க எல்லாருமே. சீமானன் தான்.
சீமான் பேச்செல்லாம் எதுல கேட்பீங்க? நேரடியா போய் கேட்டுருக்கீங்களா, மொபைல்ல பாக்குவீங்களா?
மொபைல்ல பார்ப்போனே. டைப்பிங் அடிச்சு சீமான லைவ்னாலே போயிடும். அந்த இடத்துக்கு போகலாம்னு நினைப்பேன், ஆனா அந்த இடத்துக்கு எங்களால் போக முடியாது. அதனால செல்ல பார்க்க ஆரம்பிச்சிடறேன் லைவும்.
தம்பி, நீ பாத்திருக்கியா அவர் பேச்செல்லாம் கேட்டிருக்கியா? எப்படா இருக்கும் அவர் பேசுறது?
நெருப்பு மாதிரி இருக்கும்ண்ணே.
கேட்டிருக்கியா? டெய்லியும் கேட்பியா? சூப்பரா சூப்பரா.
சீமானை தாங்க சொல்லுவாங்க.
என்ன காரணம்ண்ணே?
இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அவர் தான் இப்போ அரசியலை எடுத்து செல்றாரு. எப்படின்னா லஞ்சம் ஊழல் இதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாக இருக்காரு. அது இல்லாமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போதைக்கு அதுதான் யூத்துக்கெல்லாம் அதான் பிடிக்கும், அவரை தான் பிடிக்கும்.
மக்கள் நேசிக்கிறவர் பார்த்தீங்கன்னா சீமான் தான் இருக்காரு. அவர் தான் மக்கள் அதிகம் நேசிக்கிறாங்க. அவர் நல்லா நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் நிறைய மக்களுக்காக பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா அதோட எந்த அளவுக்கு அவர் இருக்குங்கிறது தெரியல. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்னங்கிறது தெரியும்.
பரவலா வந்து மக்கள் கிட்ட சேர்ந்துட்டதான் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா போயிட்டாரு, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
நன்றி சார்.
சீமான் வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா ஒரு தமிழை பத்தி பேசுறதுனாலையும் ஒரு எல்லாருக்கும் எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்த ஒரு கட்சிங்கிற ஒரு காரணத்தினாலையும் சீமானை பத்தி அதிகமா மக்கள் நல்ல ஒரு கருத்துக்களை செய்யறாங்க. எல்லாத்த பத்தியும் அவர் பேசுறாரு. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அவர் முன் வந்து நிக்கிறாரு. அது முக்கியமான காரணம். அடுத்தது சொன்னா அவருடைய ஸ்பீச் நல்லா இருக்கு. அவருடைய கருத்துக்கள் ஒண்ணு ஒண்ணு சொல்றது ஆனா ஆணித்தரமா, யாருக்கும் பயப்படாம, தெளிவா, அறிவுபூர்வமா, கம்பீரமா இது எல்லாமே அவர் பேசுறதுனால மக்களுக்கு எல்லாரும் பிடிச்சி இவரை தனியாவே வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய கட்சியா வரும் ஒரு காலத்துல.
சீமான் வந்து படிக்காம அரசியலுக்கு வந்தார். வந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் ஏழை மக்கள், அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து அரசியலுக்கு வந்தால் நான் வேலை தரேன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் வந்தால் செய்வார். அதனால் அவர் எனக்கு பிடிக்கும் சீமான்.
சீமான் கட்சி தான் பிடிக்கும்.
எதனால?
எதனால அப்படின்னா அவர் வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. ஆனா வந்துட்டு அக்ரிகல்ச்சர் பேக் போனுங்கிறதுனாலே அது பின்னாடியே மறைச்சிட்டாங்க. அதனால அவர் தான் பிடிக்கும்.
சீமான் தான். நான் தமிழர் கட்சி.
எதனாலமா?
அவங்க ஐடியாஸ் நல்லா இருக்கு. ஸோ கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அதை அமலுக்கு கொண்டு வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
சீமான் தான்.
என்ன காரணமா?
நல்லா பேசுவாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க விவசாயத்துக்காக பண்றாங்க, அதனால ரொம்ப பிடிக்கும்.
சீமான் முன்வைக்கிற கொள்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கை எது?
விவசாயத்துக்காக பண்றது எல்லாமே பிடிக்கும்.
விவசாயிகளுக்கெல்லாம் அதிகமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க கொடியே வந்து எப்படி இருக்கும்னா விவசாயிக்குள்ள கொடியா இருக்குமா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு இந்த அண்ணனுக்கு போடணும்னு தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு 18 வயசு ஆகலையா. இந்த வரப்போற 2026ல சீமான் அண்ணனுக்கு தான் என் ஃபர்ஸ்ட் ஓட்டு.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப எங்களுக்குன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பேசுவாங்க. கட்சி அதிகமா நம்ப மாட்டாங்க. யார் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன் பண்ணி பேசுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்துருவீங்க, அடுத்த வாட்டி வந்துருங்க, நீங்க தான் வரணும் எங்களுக்கு.
சீமான் தான்.
சீமான் எதனால?
அவங்க எப்படின்னா
நம்மளை பற்றி நம்ம நாட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே வெளிப்படையாகவே சொல்லுவார். ஸ்பீச்சை பார்த்தாலே நம்மளுக்கே ஒரு பயங்கரமான ஒரு வெறி வரும். அதனால அவர் ரொம்ப பிடிக்கும். ஜாதி பார்த்து பழகக்கூடாதுன்னு சொல்லுவார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக்கு. அதனால அவரை ரொம்ப பிடிக்கும்.
எந்த ஒரு பிரச்சனைனாலும் இறங்கி களத்தில் வேலை செய்கிறது அவர் தான். எதுவாக இருந்தாலும் தெளிவாக பேசுகிறாரு, கரெக்டாக பேசுகிறாங்க. யார் யார் என்ன பண்ணுறாங்க, நம்ம எப்படி இருக்கணும், அதெல்லாமே கரெக்டாக பேசுகிறாங்க. 50 வருஷமாக ஆண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு தண்ணி கேட்கணும்னா பக்கத்து ஸ்டேட்டில் உள்ளவன்ட்ட தண்ணி கேட்கறதுக்கு கூட நம்ம யார் நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவன் போராட மாட்றான். அதனால உள்ள அந்த வெறுப்பு தான் நினைக்கிறேன்.
ஒருத்தவங்க வயிற்று வலி அவங்களுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி தமிழ்நாட்டை யார் அன்பு கொண்டு நேசிக்கிறாங்களோ அவங்க கையில் ஆட்சி போனாதான் நாடு உருப்படும். திராவிடங்கள்லாம் இந்த ஊருக்கு பிழைக்க வந்தவங்க தான். அவங்களுக்கு வந்து எப்படி எப்படிலாம் சம்பாரிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தவிர நம்ம மக்களுக்கு எதுவுமே மக்களுக்கான அரசியலும் நடக்கலை, மக்களாட்சியும் நடக்கலை. மன்னராட்சியை ஒழிச்சு மக்களாட்சி வந்து சொல்றாங்க தவிர அங்கே மக்களாட்சி நடக்கலை. அதுக்காக அண்ணன் சீமான் இப்போ வந்து பல முறை வந்து சுயேட்சையாக இருக்காரு. ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையிலான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவர் கையில் அதிகாரம் போனால் கண்டிப்பாக அதுக்கான தீர்வு பிறக்கும்னு நான் எல்லாம் நினைக்கிறோம்.
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவர்?
100க்கு 100% வாய்ப்பு இருக்குங்க. அதாவது தூய உள்ளத்தோடு நேசிக்க ரியாலிட்டியாக நிற்கிறது அண்ணன் மட்டும்தான். அதனால கண்டிப்பாக வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.